Hi guys, welcome to Tractor Tamil YouTube channel. நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் ஒன்று Sale க்கு வந்திருக்கு. அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே இருக்க ரெட் கலர் Subscribe பட்டனை கிளிக் பண்ணி Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துலேயே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆன்கர் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் உங்கள் ஃபோனுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம பார்க்கக்கூடிய டிராக்டரோட நேம் Eicher 485. இதோட மாடல்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 2020 மாடல். இந்த வண்டி வந்து 2022 ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கதா சொல்லியிருக்கிறாங்க. இந்த வண்டியோட ஸ்டேரிங் கண்டிஷனில் பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் தான் வித் ஆயில் பிரேக்கோட அவைலபிளாக இருக்கதா சொல்லியிருக்கிறாங்க. இந்த வண்டியில் வந்து என்னென்ன அவைலபிளாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா டாப், ஹூக், பம்பர் இதெல்லாம் வந்து அவைலபிளாக இருக்கதா சொல்லியிருக்கிறாங்க. இந்த வண்டியோட இன்சூரன்ஸ் வந்து பெண்டிங்கில் இருக்கதா சொல்லியிருக்கிறாங்க. வண்டி எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா Villupuram அப்படின்ற இடத்துல வந்து இந்த வண்டி வந்து அவைலபிளாக இருக்கதா சொல்லியிருக்கிறாங்க. இந்த வண்டியோட ரேட்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 5 லட்சம். இந்த வண்டியை பற்றின ஃபர்தர் டீட்டெயில்ஸ்லாம் வேணும்னு நான் சொல்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்குங்க. 93 84 41 68 49. உங்களுக்கு இந்த வண்டி பிடிச்சிருந்துச்சுன்னா நேரில் போய் ரேட்டை ஃபைனல் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்கள் வீட்லேயும் செகண்ட் ஹேண்ட் ஃபோர் வீலர் Sale க்கு இருந்துச்சுன்னா நம்ம சேனல் அப்ரோச் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.